கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தசம்பூதபரக்ஷாரபக்ஷதம் மாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம் என்னன்னா, வாஸ்து அப்படிங்கிறது ஒரு பிரதான முக்கியமான ஒரு விஷயத்தை குறிக்கிறது. பொதுவாகவே வாஸ்துல பார்த்துட்டோம்னா நாலு முக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த நாலு திக்கில் ஃபஸ்ட்டு தென்கிழக்கு அக்னி மூலை, தென்மேற்கு கன்னி மூலை, வடமேற்கு வாயு மூலை, வடகிழக்கு ஈசான்ய மூலை. நாலு மூலைகள் ரொம்ப முக்கியமானது. இது பேசிக்கான வாஸ்துவில் ஃபஸ்ட்டு விஷயம். அக்னி மூலையில் நெருப்பு, சமையல் கட்டு, பாத்ரூம் இருந்தால் யூஸ் பண்ணப்படாது, டிரான்ஸ்ஃபார்மர், அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் ஜாமானங்கள்லாம் வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இது அக்னி மூலையில். கன்னி மூலைன்னு சொல்கிற இடத்துல பெட்ரூம் கண்டிப்பாக இருக்கணும். அது மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கிறது நல்லது. அந்த இடத்துல பீரோ வச்சுக்கலாம், பணம் வச்சுக்கலாம், பாத்ரூம் இருக்கப்படாது. சுவாமி ரூம் கூட அந்த இடத்துல இருந்துக்கிறதெல்லாம் நல்ல விசேஷமான பலன்களை கொடுக்கும். இது கன்னி மூலையில். சவுத் வெஸ்டில், நார்த் வெஸ்டில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வாயு மூலை, கெஸ்டோடைய ரூமெல்லாம் இருக்கலாம். அதேமாதிரி கெஸ்ட்டு கிச்சன்னு சொல்லுவாங்க, ஆல்டர்னேட்டிவ் கிச்சன். இந்த கிச்சனில் யூஸ் பண்ண முடியலன்னா அந்த கெஸ்ட் கிச்சனாக அது யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே கெஸ்ட்டு வந்து தங்கக்கூடிய ரூமாக அந்த இடத்துல இருக்கலாம். யாராவது விசிட்டர்ஸை சந்திக்கணும்னா அந்த இடத்துல சந்திச்சுக்கலாம். வாயு மூலையில். ஈசான்ய மூலையில் வெயிட் வைக்கப்படாது, ரொம்ப காத்தோட்டமாக இருக்கணும். அது வந்து நார்த்து ஈஸ்டில் ஓப்பனில் இருக்கிறது ரொம்ப நல்லது. சுவாமி ரூம் ரொம்ப இருக்கலாம், வயசானவா தங்கலாம், குழந்தைகள் தங்கலாம், ஸ்டடி ரூமாக மாற்றலாம். அந்த இடத்துல வெயிட் வைக்கப்படாது, பாத்ரூம் இருக்கப்படாது. இதெல்லாம் ரொம்ப கவனித்து கொள்ளக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் வாஸ்துவில். கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய சவுத் வெஸ்ட் வந்து உயரத்தில் இருக்கணும். அப்போது அதுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய நார்த்து வெஸ்ட்டு, நார்த்து ஈஸ்ட் வந்து தாழ்ந்து இருக்கணும். இங்கே தண்ணி டேங்கெல்லாம் வச்சோம்னா மேலே மாடியில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதே போன்று பார்த்துட்டோம்னா கிழக்க பார்த்த வாசல் ரொம்ப விசேஷம், வடக்க பார்த்த வாசல் விசேஷம். உச்ச வாசல்னு சொல்லுவான். கிழக்கா இருந்தது அப்படின்னு சொன்னால் நார்த் ஈஸ்டில் இருக்கணும். வடக்கா இருந்தது அப்படின்னு சொன்னால் அதே நார்த் ஈஸ்ட் சைடு இருக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இது உச்ச வாசல்னு பேர். அப்படி இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்கும்போது இந்த நாலு முக்கை முதல் பிரதான முக்காக பார்த்துட்டு தான் அதை எட்டாக பிரித்து பார்க்கிற வழக்கங்கள் அப்படிங்கிறது வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்குது, வைதீக வாஸ்துவில் இருக்குது. வீட்டினுடைய பிரம்மஸ்தானத்தில் வெயிட் வைக்கக்கூடாது.
வீட்டினுடைய பிரம்மஸ்தானத்தில் பூஜா ரூம் கண்டிப்பாக இருக்கலாம். ஈசான்ய மூலையிலையும் இருக்கலாம். சுவாமி படம் வந்து கிழக்கு வடக்க பார்த்து இருக்கிறது ரொம்ப நல்லது. பெட்டு வந்து எந்திரிக்கும் பொழுது தலை வந்து வடக்க பார்த்து வச்சு படுக்கப்படாது. பீரோ வந்து வடக்க பார்த்து இருக்கணும். அந்த பீரோவை திறந்து வைக்கும் பொழுது அது வந்து வடக்க பார்த்து திறக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். இது போன்று நம்ம சில சம்பிரதாயங்களை கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். வீட்டில் சுபீக்ஷம் கூடி வரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷி. நன்றி, நமஸ்காரங்கள்.